தலைவரோட டேலண்ட் வேற லெவல். ஆனால் நான் வந்து பொம்மை மாதிரி இருக்கேன், என்னை வந்து இப்படி பண்ண வைக்கிறீங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்லி காட்டுறாரு. நம்ம எப்படி இருக்கணும், பணத்தை எப்படி மதிக்கணும்.
அவர் மேல பொறாமப்பட்ட கூட்டம் தான் இருக்கு. அந்த பொறாமப்பட்ட கூட்டமே அவரை பிடிக்கும்னு சொல்லி வளர்ந்த கூட்டம் தான் இன்னைக்கு அவர் மேல பொறாமையில இருக்குது.
லைஃப்பில் இப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்கள் நான் நடந்துக்கிறேன்.
நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன். இந்த மாதம் நான் வந்து இந்தியா போ இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போக வேண்டியது. ஆடியோ லான்ச்சுன்னாங்க, படம் ப பத்துனாங்க, முடிச்சுட்டு போகலான்னு சொல்லி அதுக்காக வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூன்று மணி நேரம் சூப்பராக போச்சு. ரொம்ப டச்சிங்காக இருந்தது. தலைவரோட ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது இப்படி ரியல் லைஃப்ல சிந்த ஓடிக்கிட்டே இருக்கு நமக்கு சிந்தனைகள். பத்து வருஷமா அமெரிக்காவில் இருந்தா கூட நமக்கு அந்த ஒரு தலைவரோட எனர்ஜி வந்து வேற லெவலில் இருக்கு நிஜமாவே. பையனை கூட்டு வந்து விஐபி டிக்கெட் கிடைச்சது, thank God. என்னோட அக்கா பொண்ணு கூட்டு வந்து எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் வந்தாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணணும். அனிருத் வைப்புமே ஒரு பாசிட்டிவிட்டி. இதுல இருந்து ஒரு ஒன் மந்த் அது ஓடிட்டு இருக்கும். படம் ஃபர்ஸ்டே பார்க்க போறேன். சேலம் பண்ற சேலத்துல இருந்து நாங்கள் நேற்று வந்து சேலம் எனக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறோம். அடுத்த மாதம் படம் பார்த்துட்டு தான் பதிமூணு அமெரிக்கா கிளம்புறேன். நியூயார்க்கில் இருக்கேன். ரொம்ப அங்கேயுமே நான் நியூயார்க்கில் ரசிகர் மன்றத்தில் நான் தான் ஹெட்டாக இருக்கேன். நான் நியூயார்க் நியூ ஜெர்சி சாப்டரில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்கு. பாட்டு நல்லா இருக்கு, கதையும் நல்லா. ஐ மீன் ஜெய் சூப்பர்.
தலைவரோட ஸ்பீச்ல டேக் அவே என்ன?
டேக் அவேனா அவர் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முன்னேறணும், உழைக்க வேண்டிய வயசுல உழைக்கணும். அந்த ஒரு என்ன சொல்றது, அவர் அவரோட இதே அவர் சிம்பிளிசிட்டியாக காமிச்சுப்பார் எப்பயுமே. தலைவரோட டேலண்ட் வேற லெவல். ஆனால் நான் வந்து பொம்மை மாதிரி இருக்கேன், என்னை வந்து இப்படி பண்ண வைக்கிறீங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. ரொம்ப லைஃப்ல உழைக்கணும், கஷ்டப்படணும். மேலேருந்து என்ன வேணா நம்ம சப்ரஸ் பண்ணுவாங்க, நம்ம அதை அதை மதிக்கக்கூடாது. அவங்களை ஏறி மேய்ச்சி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும். எப்பயுமே சொல்றது தான் நமக்கு கதை மோட்டிவேஷன். இப்போ நான் பத்து வருஷம் அமெரிக்காவில் இருக்கிறேன்னா கூட அவனை அங்கேயே பார்த்துருக்கேன். அமெரிக்காவில் மீட் பண்ணி தலைவர் மீட் பண்ணியிருக்கேன். விர்ஜீனியாவில் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாவட்டத்துக்கு வரும்போது அரை மணி நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கி நாங்களாம் போய் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எங்களுக்கு இருந்தது. ஆஃப் அன் அவர் கூட இருந்து பேசியிருக்கேன் அவரோட. நான் ஃபோட்டோ வீடியோலாம் என்கிட்ட இருக்கு. ரொம்ப ப்ரைட் மூமெண்ட் என் லைஃப்லேயே எனக்கு. ஆனால் அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃபியூச்சர், நாளைக்கு நாளைக்கு என்ன பண்ண முடியும் லைஃப்ல, நம்ம டவுன் ஆ ஒரு அப்போ லைஃப் லைஃப் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அந்த டவுன் ஆ டைம்ல கூட முன்னேறணும்டா, சாதிக்கணும்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப திருப்தி. தலைவரோட வீட்டில் இருக்கிற ஷோகேஸ் மாதிரி எங்கள் வீட்டு ஷோகேஸ் பண்ணியிருக்கேன் நான். தலைவர் நேம் போர்டு மாதிரியே எங்கள் நேம் போர்டு என் வீட்டில் இருக்கு. ரவிவர்மா, என் பேர் ரவிவர்மா. ரஜினிகாந்தோட நேம் லெட்டர்ஸ் அப்படியே அதே கிளாடிங்கோட போட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We feel thankful very much.
என் பேர் என் பேர் பாலகிருஷ்ணன். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம். நான் தலைவர் மாமலாக நம்ம ரெகுலராக சந்தித்து தான் இருப்போம். ஆனால் நம்ம எல்லா ஆடியோ லான்ச் வந்துட்டு தான் இருப்போம். போன முறை லால் சலாமுக்கு வந்து சாய்ராம் காலேஜில் பார்த்தோம். இந்த முறை அதுக்கு முன்னே வே வே- இதுக்கு தர்பாருக்கு வந்திருந்தோம். இப்போ செமையாக பேசினாரு. பேசுகிற கருத்து வந்து நம்ம நம்ம என்ன உழைக்கணுன்றதை அவர் சொல்லி காட்டுறாரு. அவ்வளோதான். நம்ம உந்துட்டோம் அப்படின்ற எல்லாமே நம்ம கூட சுற்றி இருக்கவங்களாம் ஏதோ ஜெக ஜெகனி மாதிரி ஏதோ சொல்கிறாங்களே, எல்லாம் கூட இருக்கிற குளிர் மாதிரி தான் இருக்கும். அவர் பேசுகிற கருத்தை வச்சு பார்த்தா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்லி காட்டுறாரு. நம்ம எப்படி இருக்கணும், பணத்தை நம்ம எப்படி மதிக்கணும், பசங்களுக்கு அன்பு பாசம் எப்படி காட்டணும் எல்லாமே சொல்லிட்டாரு. இப்போ நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் என்ன செஞ்சுக்கிறோம், பசங்களை நீங்கள் பணம் வாரி கொடுக்காதீங்க, அன்பை கொடுங்க போதும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ரொம்ப சூப்பராக பேசினார். ஓகேங்களா?
ஒரு நாலு மணி நேரம் உள்ள போனது, உள்ள போயிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்குது.
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
பேசியிருந்தா அருமையா இருந்தது. அரு- அ- அ- அருமையா பேசினார். உலகத்துல வந்து நம்ம நம்மளை நம்மளை சுத்தி சகுனிங்க இருக்காங்க, நம்ம பார்த்து இருக்கணும், நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. பத்து பத்து அன்னைக்கு ஸ்க்ரீனே தெரிய கிளை போகுது அந்த அளவுக்கு. அப்புறம் நான் எப்பவுமே first show first first show அந்த மாதிரி இருக்கு. இப்போ திருப்பூர்லேருந்து வர்றேன்.
தலைவர் வந்து குறி வச்சிட்டாரு, எல எற விழாம விட மாட்டாரு. இந்த படத்தை சரியான சம்பவம் காத்துட்டு இருக்கு. ரசிகர்களுக்கு ரொம்ப தரமா இருக்கும்னு நினைக்கிறோம். செம்மங்க அவர் ஸ்பீச் சொல்லி அங்க தரும்பு சாரி கரும்பு தின்ன கூலியா தலைவர் ஸ்பீச் செம்ம ஸ்பீச். ஹைலைட்டு அமிதாப் பச்சனை பத்தி சொன்னாரு. ரெண்டாவது எப்படி எல்லாமே ஓரளவுக்கு அவர் எப்பயுமே பேசுற எல்லாமே ஹைலைட் தானே. தனிப்பட்ட என்ன ஹைலைட் இருக்கு, எல்லாமே ஹைலைட் தான் தலைவர் பேசுறது. ஏன் சார் அனிருத் மிரட்டிட்டாப்ல சார். எப்படி சொல்றது, நாங்க இவ்வளவு மூணு மணி நேரம் எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. நாலரை மணி நேரமா பாருங்க, மிரட்டிட்டாப்ல. கடைசியெல்லாம் செம்ம அனிருத் வெரி ரியலி கிரேட். தலைவர் சொன்ன மாதிரி அவரோட பையன், தலைவருக்கு ஒரு பையன் இருந்தா என்ன பண்ணுவாரோ அதுக்கு மேல அனிருத் பண்ணிட்டாப்ல. கண்டிப்பா ரொம்ப சூப்பர், ரியலி நல்லா இருந்தது
சார். ரொம்ப நல்ல ப்ரோக்ராம் சார். அனிருத் உசுர தலைவருக்கு உசுர கொடுக்குறோம் உசுர கொடுக்குறோம் மாப்பிள்ள, அதே மாதிரி வேலை செஞ்சிருக்கிறாரு. தலைவரை யாராலே அசைக்க முடியாது. அவரை பிடிக்காதவங்க வேணாம், அவரை பிடிக்காதவங்க அவர் தமிழர்களே கிடையாது. அவர் மேல பொறாமப்பட்ட கூட்டம் தான் இருக்கு. அந்த பொறாமப்பட்ட கூட்டமே அவரை பிடிக்கும்னு சொல்லி வளர்ந்த கூட்டம் தான் இன்னைக்கு அவர் மேல பொறாமையில இருக்குது. அதே மாதிரி அவர் அரசியலை பத்தி பேசல, அரசியலுக்கு வரமாட்டார். ஏன்னா அரசியலுக்கு வர்றவன் வந்து காலை வார வருவான், காலை பிடிக்க வருவான். அது ரெண்டும் தலைவருக்கு பிடிக்காது.
அமிதாப் பச்சன்லாம் ஒரு பயங்கரமாக அவரை பற்றி சொன்னார். நல்லா மோட்டிவேஷனாக இருந்துச்சு ஸ்பீச் எல்லாமே. சரியான ஸ்பீச் இந்த வாட்டி. தலைவர் வேற லெவல் அவர் இந்த வாட்டி. அவர் ஒவ்வொரு இதுவுமே சூப்பராக அவர் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி செம்ம மோட்டிவ் இந்த வாட்டி. அவர் அவர் நைன்டிஸ்லேருந்து ஒரு இப்போ ஒரு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அவர் நடிச்சு. அவர் அதோட ஒரு ஃப்ளாஷ்பேக்ல இருந்து எல்லாமே அவரை பற்றி எல்லாமே சூப்பராக சொல்லியிருந்தார் அவர். அட்டகாசமாக இருந்துச்சு அது எல்லாமே. அனிருத்தில் வேற லெவலில் அவர். அவர் போட்ட லாஸ்ட் ஒரு பன்னெண்டு நிமிஷம் பீட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. அது செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. சரியான வைப்பு அது. எல்லாருமே அட் டைம்ல ஏன் நின்று சரியா செம்மையா நாங்கள் என்ஜாய் பண்ணது எல்லாமே நாங்கள்.
வேணா என்ன சொல்வீங்க இன்னைக்கு தலைவரோட ஸ்பீச்ல இருந்து லைஃப் நீங்க எடுத்துக்கலாம்?
அவர் என்ன ஆ, அவர் தலைவர் என்ன சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணுவோம். நான் லண்டன்ல இருந்து வந்துக்கிறோம், இதுக்குன்னு வந்தோம் ரிலீஸ் பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருவோம் லண்டனில். தலைவர் என்ன சொன்னது, ஆ, எப்படி ஆ, உழைச்சி உழைக்கணும், ஆ, உழைக்கிற நேரம் உழைச்சிடணும், ஆ அதுதான் சொன்ன சொன்னார். ஸோ எது தலைவர் சொன்னாலும் அதேபடி நாங்கள் நடக்கிறது. ம் ஓகே, thank
life தான்.
சரி, ஓகே. தலைவர் உங்களுக்கு எப்படி உங்களுடைய பர்சனல் கனெக்ட் சொல்லுங்க?
Very good. இவங்க இவங்க மூலமா தான் எனக்கு தெரியும். அவங்க தானே வந்தேன்.
அவங்க கிட்ட இருந்து நீங்க லைஃப்க்கு ஒரு மோட்டிவேஷனலா ஒரு இன்ஸ்பிரேஷனலா எடுத்துக்கிறீங்க. சூப்பர் ஸ்டாரோடைய ஸ்பீச்சஸ்ல இருந்து நிறைய முறை அவர் பேசியிருக்காரு இல்லையா? ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுவார் நமக்கு. அப்படி நீங்க எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் லைஃப்?
அதான் கடவுள், அது பிடிச்சது எனக்கு.
ஸ்பிரிச்சுவாலிட்டி.
யா, ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப பிடிச்சது அவருக்கு.
அதுக்காக நீங்க அவரை ஃபாலோ பண்றீங்க.
யா, அது.
ப்ளஸ் அவர் அவர் நல் எப்படி நட நடந்துக்கணும், லைஃப்பில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்கள் நான் நடந்துக்கிறேன். ஃபேமிலி, லை- ல- கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். இப்போ வேலை செய்துட்டு பின்னாடி ரிலாக்ஸ் பண்ணணும். ஆனால் தலைவர் இன்னும் வேலை செய்துட்டு இருக்கிறாரு. Okay, thank you.